ஓ, நல்லா தான் இருக்குமே.
ம்.
சீஸ் போல் என்று சொல்லி உண்மையில் இதை புதுசாக ஏதோ பார்க்குற அனுபவம். இன்னும் கலட்டையில் போல் அப்படியே பேரெல்லாம் அடிச்சிருக்கணும். ம்.
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் றொஷாயினி. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திடீரென்று ஒரு அலுவலாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வந்தோம் நாங்கள். அதனால் இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஆரியகுளம். அப்போ நான் எனக்கு ஆரியகுளம் வந்து நான் பார்த்ததில்லை. அப்போ ஆரியகுளத்தில் ஒரு சும்மா வந்து இதில் பார்த்துட்டு உங்களுக்கு முதல் சும்மா காட்டிட்டு போக போகிறோம். என்ன?
ஓ, திடீரென்று ஒரு அலுவலாக நாங்கள் யாழ்ப்பாணம் வந்துட்டோம். அதோட றொஷாயினி நீண்ட நாள் ஒரே என்னிட்ட கேட்ட மேனிக்க, யாழ்ப்பாணத்தில் எவ்வளோத்துக்கு ஆரிய குளம் இருக்குது, நாங்களும் போகிறோம், நாங்கள் ஒரு நாளும் பார்த்ததில்லை அப்படி என்று சொல்லி றொஷாயினி கேட்டது.
ம். ஆ. ம்.
அப்போ றொஷாயினி கேட்டதை கிணங்க அப்போ இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் வந்த நாங்கள் வந்துட்டு உண்மையில் இந்த ஆரிய குளம் வந்து யாழ்ப்பாணத்திலே ஒரு எல்லாருக்குமே தெரியக்கூடிய இடம்தான். ஆரிய குளம் என்றாலே யாழ்ப்பாணத்திலே எல்லாருக்கும் தெரியக்கூடிய இடம், தெரியாதாக்கள் ஒருத்தரும் இருந்திருக்க மாட்டினோம். ஆனால் இந்த குளம் வந்து அப்படியே சரி, அப்படியே நாங்கள் இங்கே சுற்றி பார்ப்போம், என்ன பார்த்துட்டு சொல்லுவோம்.
ஓ, அங்கே பார்ப்போம். ம்.
இதால் இந்த குளம் வந்து உண்மையிலே முதலெல்லாம் இப்படி கட்டுப்படையில், இப்படி கம்பி வச்சிருக்கிற மாதிரியெல்லாம் முதல்லெல்லாம் கட்டுப்படையில். இப்போ தான் இந்த குளம் வந்து ஒரு புனரமைப்பு செய்திருக்கணும். அப்போ இதில் இந்த போட்டெல்லாம் இங்கே பாருங்க, இப்படி போட்டெல்லாம் அடிச்சிருக்கணும்னு சொல்லி பேர் ஃபுல்லாக அடிச்சிருக்கணும் அப்படியே.
நீங்கள் அப்படி அடிச்சிருக்கேன்.
ஓ, ஃபுல்லாக அப்படியே பேரெல்லாம் அடிச்சிருக்கணும். கீழே அப்படியே கொங்கிரீட் எல்லாம் போட்டு ஃபுல்லாக கட்டியிருக்கணும். இதில் ஒரு நல்ல வேம் ஒன்று இருக்குது. ஆனால் இதில் வேம்புக்கு பக்கத்தில் லைட்டெல்லாம் பூட்டி இருக்கணும் இதில்.
ஆமாண்ணே.
ஓ, ஃபுல்லாக நல்ல பல்பெல்லாம் போட்டிருக்கணும். ஆனால் நைட்டுக்கு வந்தால் தான் எரியும்.
ம்.
இப்போ போடுற இல்லை தானே, அப்படியே ஃபுல்லாக இதால்.
மேலே காட்டிருக்கிறோமா கயிறு போட்டு.
ஆ ஓ, கயிறு போட்டு அப்படியே மரத்துக்கு மேலே கட்டியிருக்கணும். நல்ல ஒரு வேம்பு, வேம்பு கீழே இப்படி ஒரு பல்ப் ஒன்றை போட்டு இப்படி கட்டி வச்சிருக்கேன்னா ஃபுல்லாகவே இஞ்சால இது ஃபுல்லாகவே.
ம்.
ஆனால் இந்த டைம் கொஞ்சம் வெயிலண்டபடியாக கொஞ்சம் ஆக்கள் குறைவு.
ஓ மேடம்.
ஓ, வெயிலாண்டபடியாக ஆக்கள் குறைவு. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறக்குரிய இந்த கட்டெல்லாம் இதில் கட்டி வச்சிருக்கணும் ரெண்டு பக்கமும் ஆக்கள் வந்து இருக்கக்கூடிய மாதிரி. ஆனால் இந்த டைம் இருக்கையில் அது என்னென்னு சொன்னால் சரியான வெயில்,
சரியான வெயிலாக இருக்கு.
அப்படியே ஃபுல்லாகவே இதில் வெயில்.
இதுலேயும் அப்படியே கட்டி வச்சிருக்கணும் ஆக்கள் இருக்கக்கூடிய மாதிரி. ஆனால் நல்லா இணலுக்கண்டு சொல்லி நல்ல மரங்கள் வச்சிருக்கணும். அதொண்டு பாராட்டக்கூடிய விஷயம் ஒன்று. நல்ல வேம்பு வச்சிருக்கணும். அங்கால நல்ல ஆலமரம் நிற்குது. இதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக அந்த குளம் தான் பாருங்க. அப்படியே ஃபுல்லாகவே குளம். அங்கால பக்கம் அப்படியே ஆரியகுல சந்தி. அது அப்படியே இங்கால சிக்னல் அடி, இந்த சிக்னல் ரோட் சிக்னல் போட்டிருக்கு நம்ம அதில். இதில் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. ஆலமரத்தில் மேலே கா கூடுகள் எல்லாம் கட்டி வச்சிருக்கு. கீழே நின்றா கரைச்சல். ஆனால் இப்போ இதை நடந்து கொண்டு போனாலே நிறைய தூரம்தான்.
தூரம் என்ன?
ஓ, சரியான தூரம். இங்கால புத்தர் கோயில் இருக்கு போல். புத்தர் கோயில், நல்ல ஒரு ஆலமரம். அவடத்துக்கிட்ட ஒரு கடையும் ஒன்று இருக்கு. நல்ல கடையும் ஒன்று இருக்குது. ஆனால் இன்னும் திறக்கையில் அந்த கடை. ஓ, இந்த பாலம் வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்கணும். பாலம் என்ன சும்மா அப்படியே நடந்து போகிற மாதிரி இது ஒரு கொஞ்சம் தூரம் கட்டி வச்சிருக்கணும்.
நடந்து போகலாமோ?
ஆனால் இங்கால முடைஞ்சிருக்கு, கவனமாக தான் நடக்கணும்.
அதான்.
ஆனால்
ஆனா போனா
ஓ, அப்போ நாங்களும் நடந்து போவோம்.
ஆக்கள் கடை கடன்னு போறீங்க.
ஆனால் உண்மையில் இதில் இங்கே இதில் வெடிச்சிருக்கு, பார்த்து வாங்கவா கரையை வாங்க.
அதுதான் பின்ன. ம்.
இதுலேயும் வெடிச்சிருக்கு. ஆனால் நானும் மண்டை தான் பண்ணுறோம். சரி வந்து வைங்கள இல்லைண்ணே.
சரி, நான் வரே இல்லை, அதானே கேட்டேன், நான் பார்த்துட்டு போக மாட்டேன்.
ஆனால் நடக்கவே பயமாக கிடக்கு.
ஆடுது எல்லாமே
ஆடு தான் நான் அந்த ஒரு ரெண்டு நடந்து கொண்டு போகிறேன். அதை பார்க்க
நடந்து போகுது. அதை பார்த்து நாங்க வந்தது.
இல்லாட்டி நான் அதாலே திரும்பி இருப்பேன். சும்மா அந்த நோமலாக போகுது.
மற்ற இங்கே ஒரு கேட் ஒன்று போட்டு கிடக்கு பேருங்க.
ஆனால் இப்போ கேட் திறந்திருந்தபடியாக தான் நாங்கள் வந்தது. கேட் போட்டோன்னு சொன்னால் இதால் வந்திருக்க மாட்டோம்.
ஆ, வரே இல்லை.
இதெல்லாம் இப்போ அடித்தேன். முதலும் நான் வந்தேன்னா நான் முதலெல்லாம் இப்படி இல்லை, இப்படி கட்டுமான பணிகள் செய்யவும் இல்லை, இப்படி கேட்டும் போடல.
இப்படி இல்லையா? ம்.
ஆனால்
எந்த கிடக்கு?
அப்போ திறந்து தான் இருக்கு போல்.
ஏன்னா நான் பூட்டலை போல எனக்கு.
அப்போ அது திறந்து தான் அப்படியே இருக்கு போல்.
ஆ, திறந்து கிடக்கு. என்ன பூட்டை இல்லை, அஞ்சு இவ்வளோ டைட்டாக கிடக்கு.
பாருங்க, இதான் அந்த குளம். ஃபுல்லாக அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
இதான் அந்த குளம். ஆனால் தண்ணியை பார்த்தீங்களா எவ்வளோ பச்சையாக இருக்குண்டு.
பச்சையா இருக்கு என்ன?
ஓ, ஏன் பச்சையாக இருக்குது?
குளமண்டா பச்சையா இருக்கு.
ஃபுல்லாகவே நல்ல பெரிய குளம்தான்.
அண்ணா, இதில் தாழ்ப்ப மாட்டோம்.
ஓ, அதில் ஒரு போட் ஏதோ அதில் விழுந்துருக்கு. இந்த போட் ஏதோ பிறண்டு இருக்கு. சரி, அப்படியே பார்ப்போம். அங்காலே நல்ல போட்டுகள் இருக்குது, பார்ப்போம் இருக்கா. இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு. ஆனால் இந்த கடை இன்னும் திறக்கையில். இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு, இன்னும் திறக்கையில். சரி, அப்படியே நடந்து பார்ப்போம். நீ வடிவா பேரம் நீர் பார்க்கல இந்த நீர் வடிவா பேரம் மாறிய குளத்தை.
ம்.
ஆ,
அதான்.
ஆனால் அண்டு வந்த நாங்கள் எங்களுக்கு பார்க்க சான்ஸ் கிடைக்கல என்ன. ஆனால் அண்டு நிறைய அதோட இவ்விடத்துக்கிட்ட வெஷாக் நடக்குமல்லோ.
ஓ. ஆ.
அப்போ வெசாக் நடக்கக்குள்ளே இதுக்குள்ளெல்லாம் நிறைய லைட்டெல்லாம் போட்டு ஷோ அடிப்பினோம்.
இதுலையா?
ஓ, நிறைய பல்பெல்லாம் போட்டு சும்மா பார்க்க அந்த மாதிரி இருக்குங்க.
ஆ.
தண்ணிக்குள்ளெல்லாம் ஷோ அடிப்பினோம்.
ம்.
ஓ,
அந்த டைம்ல வேற வேணுமா என்ன?
தண்ணிக்குள்ளெல்லாம் நல்ல டெக்கரேஷன் பல்பு போட்டு அந்த இது அது ஷோ அடிச்சு அதில் இங்கே இப்போ அவடத்துக்கிட்ட பார்த்தா, ஆனால் இவ்விடத்துக்கிட்ட வந்து முதல்ல ஒருக்கா லைட்டெல்லாம் போட்டு வடிவாக டெக்கரேஷன் செய்து நம்ம இதில்
ம்.
இவ்விடத்துக்கிட்ட அது அப்படியே இருக்குது, இன்னும் கலட்டையில் போல்.
அதான் அந்த அப்படியே இருக்கு என்ன?
இது அப்படியே இருக்குது.
ம்.
இது ஃபுல்லாக அப்படியே அங்கால ரோடு ஃபுல்லாக அங்கால அப்படியே இவ்விடத்துக்கிட்ட வந்துட்டோம்னு சொன்னால் இந்த இவ்விடத்துக்கிட்ட ஒரு போட் ஒன்று இருக்கு. நான் நினைக்கிறேன் இது பாவிக்கிறேன் இல்லை போல என்ன.
அதான் சும்மா ஒரு வடிவு காட்டி வச்சிருக்கணும் என்ன?
ஆ ஆனால் முதல் நான் இதால் வரைக்குள்ளே இந்த போட்டு இதால் ஓடுனது.
ஆ அப்ப.
ஆக்களை இருத்தி அவங்க ஒரு டிக்கெட் ஒன்றை போட்டு ஆக்களை கொடுத்தது. ஆனால் இப்போ அது பாவிக்கிற இல்லை போல். இந்த உள்ளுக்க இருந்து போக நல்லா தான் இருக்குமே என்ன.
ம்.
ஆ, இதில் ரெண்டு பேர் இருக்கலாம். இதில் கால் மிதி, காலால் மிதிக்க மிதிக்க போகும் போல்.
அதானே. ஆ. ஆ ஆ.
பெட்ரோல் ஊற்றுறதோ?
யாருக்கு தெரியும்?
பெட்ரோலா டீசலா? ரோசானி சொல்லும் பாப்பா.
டீசல்.
டீசலா? இது பெட்ரோலும் இல்லை டீசலும் இல்லை. அந்த ஆக்கள் இருந்து காலால் உழக்கிற சைக்கிள் ஓடுற மாதிரி.
அதானே.
ஓ, உழக்க உழக்க அப்படியே இது போகும்.
ம்.
இந்த இவ்விடத்துக்கிட்ட இதுலேயும் ஒரு போட் ஒன்று அப்படி அரிஞ்சு போச்சு.
என்ன கவுண்டு போயிருக்கோ?
ஓ, அது பழுதா போயிட்டு போல.
அதுதான் போயிட்டேன்.
ம்
ம். அதை எடுக்காம அப்படியே விட்டுருக்கணும் என்ன?
ம்
அதுக்குள்ள நிற்கிறேன் கோயில் அது நாங்கள் அந்த இருக்கிற ரெஸ்ட் எடுக்கிற மக்கள்.
ஓ மேம், அதுக்குள்ள ஒரு அண்ணன் இருக்கிறாரோ ரெஸ்ட் அடிக்கணும். அப்புறம் நாங்கள் போய் குழப்பக்கூடாது.
ம்.
ஃபுல்லாக அப்படியே இதான் அந்த ஆரிய குளம்.
ம். நீங்கள் என்ன நினைப்பீங்க, நாங்கள் ஆரியம் பார்க்குற மாதிரி தான் வந்தோம் நாங்கள். ஆனால் அதுக்காண்டி வரையில ஒரு அலுவலன்ற அப்படியே யாழ்ப்பாணம் வந்தபடியாயிட்டான். அப்போ சரி இதையும் ஒருக்கா பார்த்துட்டு போவோமாண்டு வந்தவே நான்.
ம்
நானே உண்மையாக இன்றைக்கு தான் வந்து இப்படி எல்லாம் இறங்கி பார்த்தேன். சும்மா யாழ்ப்பாணம் வாரதான்னு இப்படி இறங்கி பார்த்தது இல்லை, அப்படியே போடுறது தானே.
ஆனால் அதோட இப்போ இதை பார்க்கக்குள்ளேயும் நிறைய உறவுகள் நிறைய வருஷத்துக்கு பிறகு ஆனால் இப்படியான ஒரு காலகட்டத்தில் இதை இப்படி செய்திருப்பினமா அப்படி என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. சில நேரம் இது வந்து உடைஞ்சிருக்கும் பழைய நிலையில். ஆனால் இதெல்லாம் சும்மா இந்த இப்படி கட்டணும் கட்டவும் இல்லை, இந்த கம்பியால் இதெல்லாம் கட்டையில்.
ம்.
ஆனால் இப்போ தான் கட்டிருக்கணும். அப்போ இதை பார்க்கக்குள்ள அவிகளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், இப்படியெல்லாம் ஒரு டெவலப் எல்லாம் செய்திருக்கணுமா அப்படி என்று சொல்லி.
அதான் பார்க்கலாம் தானே. ம்.
நல்ல கல்லும் போட்டு பதிச்சு வச்சிருக்கணும். என்ன
ஆமாம்.
நல்ல கல் போட்டு பதிச்சிருக்கணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கு. என்ன காரணம்டா இங்கே பாருங்க, இதில் தூண் போட்டிருக்கணும்.
ம்.
தூண் போட்டு இங்கே வயர் எல்லாம் இதில் போட்டிருக்கு.
ஆமாண்ணே.
கரண்ட் தொடாதையும் கரண்ட் கரண்ட் அடித்தாலும் வயரெல்லாம் போட்டிருக்கு.
அதான் அதானே.
இந்த தூண் ஃபுல்லாகவே லைட் தான் போட போகிறேன் நம்மள. இங்காலயம் அப்படியே தொங்கல் மட்டும் போட்டிருக்கணும்.
அப்படியே லைன் லைன் அடுக்கி இருக்கிற
அப்படியே இங்காலயம் அப்படியே ஃபுல்லாக அப்படியே இந்த தூண் போட்டிருக்கணும், லைட் போடுறதுக்கு. அப்படியே இடத்துக்கிட்ட நல்ல ஒரு அழகான அழகான மரம் ஒன்று இருக்கு.
மரம் ஒன்று இருக்கு.
அங்கே என்ன தேக்கங்காய்,
கேட்குங்க.
அழகான ஒரு தேக்கங்காய் மரம். தேக்கங்காய், இந்த தேக்கங்காய் சாப்பிட்ருக்கிறீரா?
நிழலா இருக்கு. முதல் தேக்காங்காண்டு சாப்பிட்டுருக்கோம் போல, கிடக்கு ஞாபகம் இருக்குதான்.
நல்லா இருக்கு. நல்ல பழம் என்று சொன்னால் நல்ல சிவப்பாக இருக்கும்.
சிவப்பா இருக்குமா?
சிவப்பாக இருக்கும். அதை அப்படியே கடிச்சு சாப்பிட நல்ல சதையாக இருக்கும். இவ்விடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. இப்போ நாங்களும் சுற்றி பார்த்து களைச்சி போயிட்டோம். அப்படியே அந்த கடையில் போய் கூலாக எதுவும் இருக்கான்னு சொல்லி குடிக்க போகிறோம். ஓகே வாங்க, என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
உங்களுக்கு கேக்கு தான்.
சரி, இப்படியே இவ்விடத்துக்கிட்ட வந்துட்டு இவ்விடத்துக்கிட்ட வந்தீங்கன்ட்டு பார்த்தீங்க என்றால் இதில் இருக்கிற அப்படியே ஒன்று ஒன்றுக்கு விலை போட்டுருக்கு.
சரி.
நாங்கள் ஃபெலூடா, மைலோ, சாக்லேட், வெனிலா அப்படின்னு சொல்லி மேலே விலை போட்டிருக்கணும். மற்றது கீழேயும் அப்படி இதில் போட்டிருக்கணும்.
மேலே
இஞ்சால அப்படியே பார்த்தீங்கன்னா
வரட்டுமா? ஆ.
இதுலேயும் அப்படியே ரோல் ஐட்டங்கள், மற்றது கேக் அதெல்லாம் வச்சிருக்கணும். அப்போ நாங்கள் 2 கேக் எடுத்தோம். நாங்கள் இதில் எனக்கும் ரோஷானிக்கும் 2 கேக். என்ன ரோஷானி ஓட பண்ணீங்க?
கேக்கும் milk shake, milk shake, Milo
Milk shake.
Milo Milo.
Milo மதுவும் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தானே. அப்போ நாங்கள் அதை ஓட பண்ணியிருக்கோம்.
வெயிலுக்கு சரியா தண்ணி விடாக்கி.
தண்ணி விடாய்க்குதோ அதோட நாங்கள் வெயிலுக்கானே போய் நின்று சுற்றி பார்த்தோம். நாங்கள் பார்த்த இடத்துல அதோட வெயிலும்
ம். அதோட நாங்கள் போன இடம் வந்ததே வெயில் தானே.
சரியான வெயிலும் களைச்சி போயிட்டோம். நாங்கள் எடுத்த கேக் உண்மையில் நல்லா இருக்கு. நல்ல ஒரு கேக்காக இருக்குது, நான் பார்க்க வடிவாக இருக்கு. நல்ல அழகான இங்கே ஒரு குட்டி யானை.
நல்ல அழகான கடை.
ஆனால் இன்னும் கொஞ்சம் சனம் வாரதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு என்னம்மா? சரி, நாங்கள் ஓட பண்ணிட்டோம். ஓகே, ஓட பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு பார்ப்போம். இதுதான் நாங்கள் ஓட பண்ண மைலோ மில்க் ஷேக். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையில் பார்க்க நல்லா இருக்குது. உள்ளுக்க கீழே அப்படியே மைலோ அடித்து மேலே அப்படியே மைலோ தூளெல்லாம் போட்டு வச்சிருக்கணும். இந்த வெயிலுக்கு உண்மையில் கூலாக குடிக்க நல்லா தான் இருக்கும். நாங்கள் றொஷானி வெயிட் பண்ணி கொண்டிருக்கா குடிக்கிறதுக்கு. எடுத்து குடிங்க. அவளும் நல்லா களைச்சி போயிட்டா. சரி, குடிங்கோ, நாங்களும் குடிப்போம். அப்படியே இதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் அந்த அம்மா சிக்கன் சீஸ் போல் என்று சொல்லி உண்மையில் இதை புதுசாக ஏதோ பார்க்குற அனுபவமாக இருக்குது. ஒரு நாளும் இது இப்படி பார்க்கல. இது என்னம்மா சிக்கனில் செய்கிறதோ?
சிக்கன் தான் செய்யுது.
அங்கால இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொறி படுது. இங்கால பொரிச்சு எடுத்து வச்சிருக்கணும். இது என்னம்மா? இது வேறு பொரிச்சிட்டு இப்படி செய்கிறது என்ன?
இது வேற, இது வேற, இது வேற.
இது வேறு, இது வேறையோ? அது பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, சின்ன சின்ன உருண்டையா. இது என்ன விலையம்மா?
ஒன்று 50 ரூபா, 6 வச்சு 300 ரூபா.
ஒன்று 50 ரூபா. நான் விலைக்கேற்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குமா. இது அந்த பொரிக்கிற மிஷின்.
கரண்ட்ல செய்றீங்க என்ன?
இல்லை இல்லை, கேஸ்.
கேஸோ? கரண்ட் இல்லையா?
அவ வித்தியாசமா இருக்கு என்ன அடுப்பு இது?
கரண்ட் இருந்து வேண்டினா தான் அப்புறம் நாங்கள் அதை கொடுத்துட்டோம். இல்லை, கரண்ட் இன்னும்
ஓ, இழுக்குமே என்ன கூடவா வரும்?
ஆனால் இஞ்சால பொறி படுது, நல்ல கேஸ் தானே என்ன? அது சிக்கன் என்ன?
ஓ, இது சிக்கன். என்ன சைடு இதுக்கு பேர்?
சிக்கன்.
Popcorn chicken. சரி, உண்மையில் பார்க்கவே வடிவாக இருக்குது. நாங்களும் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
உங்களை காட்டியிருக்கேன்.
ஆ.
உங்களை காட்டி.
போயக்க வேண்டி கொண்டு போவோம், போயக்க வேண்டி கொண்டு போவோம். சரி. ஆனால் வித்தியாசமான ஒரு முறையில் இப்படி ஒரு மிஷினில் பொரிக்கிறது பார்க்க உண்மையில் ஒரு ஆச்சரியமாக இருக்கு. ஓகே, சரி.
பார்த்தீங்கன்னா இதான் அந்த கடை.
வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். அதை பார்த்துட்டு இந்த கடையில் நாங்கள் வந்து அந்த மில்க் ஷேக்கை குடிச்சினாங்க. இந்த கடையில் வந்து அந்த என்ன செய்தது, சிக்கன் ஷேக், அதுவும் செய்ததை எங்கள் நேரம் எடுத்துனாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம்.
அது புதுசாக அந்த பேரை கேட்டபடியே வாயில் வருது இல்லை.
வருது இல்லை.
போல் சிக்கன் சொல்லி, போல் சிக்கன். ஆனால் போல் மாதிரியே உருண்டையாக தான் இருக்கு.
சரி, அப்போ வந்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. நானும் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். வீட்டையும் போக போகிறேன் சின்ன.
ஆனால் உண்மையிலே நீங்கள் இவ்விடத்துக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் இந்த போல் சிக்கன் பண்ணி சாப்பிடாம போயிடாங்க. நாங்கள் சாப்பிட்டோம், நாங்கள் உண்மையில நல்லா இருக்கு. நாங்கள் வீட்டையும் வேண்டி கொண்டு போக போகிறோம்.
ஆமாம்.
மற்றது நாங்கள் அந்த மைலோ செக் அதை குடிச்ச நாங்கள், Milo milk shake.
ம். Milk shake.
ஆனால் உண்மையிலே அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
ஏன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அதை விட நிறைய நிறைய வித்தியாசமான ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாம் வச்சு இதில் விற்கணும். அப்போ நீங்கள் மிஸ் பண்ணால் இடத்துக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சின்ன கடை தான்.
ம்.
அந்த சின்ன கடையில் நல்ல டேஸ்ட்டாகவும் செய்யணும். நீங்களே மிஸ் பண்ணாமல் அதை வந்து குடிச்சிட்டு போங்க.
சரி, ஓகே, நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். எங்களோட வீடியோ பார்க்க நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.
பாய்.